வணக்கம் அன்பு மாணவர்களே, இன்றைக்கு பத்தாம் வகுப்பு கணித பாடத்தில் இயல் நான்குல பயிற்சி நான்கு புள்ளி ஒன்றில் கொடுக்கப்பட்ட கணக்கு எண் ஆறை பார்க்க போகிறோம். கணக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு படிங்க. கொடுக்கப்பட்ட படத்தில் முக்கோணம் ஏசிபி சிமிலர் டு முக்கோணம் A P Q, B C equal to எட்டு centimetre, P Q equal to நாலு centimetre, B A equal to ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் மற்றும் ஏபி ஈக்குவல் டு இரண்டு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் எனில் சிஏ மற்றும் ஏக்யூவின் மதிப்பை காண்க. சிஏவையும் ஏக்யூவையும் நம்ம கண்டுபிடிக்கணும். மீதி எல்லா பக்கத்துக்குமே அவங்க அளவு கொடுத்துருக்காங்க. இந்த அளவுகளை அந்தந்த பக்கத்துக்கு நேராக நம்ம முதல்ல எழுதிக்குவோம். இந்த படத்தை அப்படியே தனியாக பிரித்து போடுங்க. இந்த பிசி அப்படிங்கிற பக்கமும் பிக்யூ அப்படிங்கிற பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கொன்று இணையான கோடுகள். பிசி அப்படிங்கிற பக்கத்தை நீட்டி விட்டீங்கன்னா இந்த இணை கோடுகளுக்கு இந்த பிசி அப்படிங்கிறது வந்து ஒரு குறுக்கு வெட்டியாக அமையுது. இணைகோடுகளை ஒரு குறுக்கு வெட்டி வெட்டுனுச்சுன்னா உண்டாகக்கூடிய கோணங்கள் எட்டு. அந்த எட்டு கோணங்களுக்கும் பண்புகள் இருக்கு, நம்ம படிச்சிருப்போம் எட்டாம் வகுப்புல. அதன்படி பார்க்குற பொழுது இந்த இடத்துல என்ன கோணம் வருதோ அதே கோணம் தான் இங்கேயும் வந்திருக்கும். ஏன்னா இந்த இரண்டு கோணங்களுக்கும் பெயர் என்னன்னா ஒன்று விட்ட கோணங்கள். இந்த இடத்துல என்ன கோண அளவு இருக்குதோ அதே கோண அளவு தான் இங்கேயும் வந்திருக்கும். அப்ப என்ன ஆயிடுச்சு, இந்த இடத்துல வர கோணத்தோட அளவு தான் இங்கேயும் வருது. சரி, அடுத்தது இந்த இரண்டு இடத்துல வரக்கூடிய கோணங்களுக்கு பேரு குத்தெதிர் கோணங்கள். அது இரண்டும் சமம் ஆயிடுச்சு. சார், நம்ம எதுக்கு இதெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, அவங்க இந்த இரண்டு முக்கோணங்கள் ஏசிபியும் ஏபிக்யூவும் வடிவொத்த முக்கோணங்கள்னு சொல்லிட்டாங்க. அதுல எது எது ஒத்த பக்கங்கள் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இப்ப நம்ம ஒத்த பக்கங்கள் கண்டுபிடிக்க ஏதாச்சும் ரெண்டு கோணங்கள் இருந்துச்சு அப்படின்னாவே அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்ட்டு இதை நம்ம செய்யறோம். அப்ப மிச்சம் இருக்கிறது இந்த இடத்துல கோ இருக்கிற கோணமும் இங்க இருக்கிற கோணமும் ஒரே அளவு தான். ஏன்னா இது இணைகோடு, இதை நம்ம ஒரு குறுக்கு வெட்டியை எடுத்துக்கிட்டோம்னா இந்த கோணமும் இந்த கோணமும் ஒன்று விட்ட கோணங்கள், அதன் மூலம் இது இரண்டும் சமம்னு வந்துடும். உங்களுக்கு தெளிவாக புரியணுங்கிறதுக்காக எதெல்லாம் ஒரே அளவுடைய கோணங்கள் அப்படிங்கிறதுக்காக இதுவும் இதுவும் ஒரு நேரத்துலையும், இது ரெண்டும் ஒரு நேரத்தில், இது ரெண்டும் ஒரு நேரத்தில் நம்ம கொடுத்துருக்கோம். சரி, இப்போ இது இரண்டும் ஒரே அளவுடைய கோணங்கள் நம்ம சொன்னோம். இதை எப்படி வார்த்தையாக எழுதுறது? இங்க பாருங்க, ஆங்கிள் பிசிபி அதுவும் ஆங்கிள் சிபிக்யூ இது இரண்டும் சமம்தான். என்னன்னா அது இரண்டும் ஒன்று விட்ட கோணங்கள். இரண்டாவது இது இரண்டும் குத்தெதிர் கோணம்னு சொன்னோம் இல்லைங்களா, அதை எப்படி எழுதுறது? பிஏசி அப்படிங்கிற கோணமும் பிஏக்யூ அப்படிங்கிற கோணமும் சமம். இதுக்கு என்ன பெயர்னா குத்தெதிர் கோணங்கள், அதனால அது சமம்னு சொல்லிட்டேன். அப்போ மூணாவதுக்கும் ஆட்டோமேட்டிக்காக மிச்சம் இருக்கிற இரண்டு கோணமும் சமமாக தான் இருக்கும். அதை நான் சொல்லலை, நீங்கள் வேணால் அது ஒன்று விட்ட கோணங்கள் அப்படின்னு எழுதிக்கிங்க. ஆங்கிள் சிபிக்யூவும் ஆங்கிள் பிக்யூபியும். சரி, இப்போ கணக்கிலே கொடுத்துருந்தாங்க ஏசிபியும் ஏபிக்யூவும் வடிவொத்த முக்கோணங்கள் அப்படின்ட்டு. அப்போ ஒத்த பக்கங்களின் விகிதங்கள் சமம்னு நம்ம சொல்லுவோம். அது எது எது ஒத்த பக்கங்கள்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அந்த எது எதெல்லாம் ஒரே மாதிரியான அவருடைய கோணங்கள்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ நான் நிறத்தை வச்சே சொல்லிடுறேன், இப்போ உங்களுக்கு எளிமையாக இருக்கும். இது இந்த டார்க் ப்ளூவும் இந்த லைட் ப்ளூவும் சேர்க்கக்கூடிய ஏசிங்கிற பக்கமும், அதே மாதிரி இந்த டார்க் ப்ளூவும் இந்த லைட் ப்ளூவையும் கோணத்தையும் சேர்க்கக்கூடிய ஏபி அப்படிங்கிற பக்கமும் ஒத்த பக்கங்கள். அப்போ இதோட விகிதம் என்னவா இருக்கும்? முதல்ல ஏசியை சொல்லணும், ஏசி பை ரெண்டாவது ஏபி. அடுத்தது பாருங்க, இந்த ப்ளூ கலரையும் இந்த பிளாக் கலர் கோணங்களையும் சேர்க்கக்கூடிய பிசிங்கிற பக்கமும் அல்லது சிபிங்கிற பக்கமும், இந்த ப்ளூ கலரையும் இந்த பிளாக் கலரையும் சேர்க்கக்கூடிய பிக்யூ அப்படிங்கிற பக்கமும் ஒத்த பக்கங்கள். அப்போ எப்படி எழுதலாம்? C B by P Q. அடுத்தது என்ன இருக்குது? இந்த பிளாக்கையும் இந்த டார்க் ப்ளூவையும் சேர்க்கக்கூடிய பிஏ, இந்த டார்க் ப்ளூவையும் பிளாக்கையும் சேர்க்கக்கூடிய பக்கம் ஏக்யூ, இது ரெண்டும் ஒத்த பக்கங்கள். இதோட விகிதங்கள் சமம். ஒத்த பக்கங்களோட விகிதத்தை எழுதிட்டோம். இப்போ ஏசியோட அளவு எனக்கு தெரியாது, அப்படியே வச்சுட்டேன். ஏபியோட அளவு கொடுத்துருக்கிறதெல்லாம் அப்படியே பாருங்க, ரெண்டு புள்ளி எட்டு நிரப்பியாச்சு. சிபியோட அளவு என்ன இருக்குதோ அதை பாருங்க, எட்டு. பிக்யூவோட அளவு வந்து நான்கு. அப்போ எட்டு பை நாலுங்கிறது அடுத்து வரும். ஏபியோட அளவு ஆறு புள்ளி ஐந்து, ஏக்யூவோட அளவு தெரியாது, அப்போ ஆறு புள்ளி ஐந்து பை ஏக்யூன்னு வச்சுக்கிட்டோம். இப்போ நமக்கு இது மாதிரி கிடைச்சிருக்குது, ஒன்றுக்கொன்று சமம்ங்கிற மாதிரி. இப்போ நம்மளோட நோக்கம் ஏசியையும் ஏக்யூவையும் தான் கண்டுபிடிக்கணும். இது ஒன்றுக்கொன்று சமம்னா அடுத்தடுத்த ஜோடிகளும் சமம் தான். அப்போ நான் ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணிக்கிறேன், இதை ரெண்டையும் சமம் அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டேன்னா ஏசி எனக்கு கிடைச்சிரும். இதை அப்படியே நான் தனியாக ஒரு கேஸ் எடுத்துக்கிறேன். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஜோடியும் எடுத்துக்கிட்டேன்னா எனக்கு ஏக்யூ கிடைக்கும். இது ரெண்டாவது கேஸாக எடுத்துக்கிட்டேன், அவ்வளோதான். இதுல இருந்து நம்ம ஏசியும் ஏக்யூவும் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன நடந்திருக்க போகுது, ஏசி மட்டும் இங்கே இருக்க போகுது, ரெண்டு புள்ளி எட்டு அடுத்த பக்கம் போனுச்சுன்னா வகுத்தல் இருக்கிறது பெருக்கலாக மாறப்போகுது.
இப்போ நாலையும் ரெண்டு புள்ளி எட்டையும் கேன்சல் பண்ணலாம், அல்லது நாலையும் எட்டையும் கூட கேன்சல் பண்ணலாம். நான் வந்து நாலையும் ரெண்டு புள்ளி எட்டையும் கேன்சல் பண்ணேன். எந்த வாய்ப்பாட்டாலனா நாலாம் வாய்ப்பாட்டால். ஏழுனா இருபத்தி எட்டு, ஒரு இடமதிப்பு தள்ளி புள்ளி புள்ளி வைக்கும் பொழுது ஜீரோ புள்ளி ஏழுன்னு கிடைக்குது. அப்போ எட்டு இன்ட்டு ஜீரோ புள்ளி ஏழு என்ன வரப்போகுது? எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு, ஒரு இடமதிப்பு தள்ளி புள்ளி வைக்கிற போது ஐந்து புள்ளி ஆறு சென்டிமீட்டர் ஏசி நமக்கு கிடைச்சிருச்சு. ரெண்டாவது கேஸுக்கு வரோம். இங்கே ஏக்யூ பகுதியில் இருக்குது. இப்போ ஏக்யூவையும் எட்டையும் பெருக்கணும், இந்த நாலையும் ஆறு புள்ளி அஞ்சையும் குறுக்க பெருக்கணும். அப்போ எட்டு இன்ட்டு ஏக்யூ ஈக்குவல் டு ஆறு புள்ளி அஞ்சு இன்ட்டு நாலுன்னு கிடைக்குது. நம்மளோட நோக்கம் ஏக்யூவை கண்டுபிடிக்கணும். அப்போ ஏக்யூவோட இருக்கக்கூடிய எட்டை அடுத்த பக்கம் நகர்த்தணும். இந்த எட்டானது பெருக்கல் தொடர்புல இருக்குது, அடுத்த பக்கம் போகும்போது வகுத்தல் தொடர்பாயிரும். அப்போ எல்ஹெச்எஸ்ல ஏக்யூ மட்டும் இருக்கும், ஆர்ஹெச்எஸ்ல ஆறு புள்ளி ஐந்து பெருக்கல் நான்கு பை எட்டு அப்படின்னு கிடைக்க போகுது. நாலையும் எட்டையும் நாலாம் வாய்ப்பாட்டால் நான் சுருக்கிறேன். ரெண்டு நாள் எட்டு, ஒரு நாள் நாலுன்னு வரப்போகுது. அப்போ ஏக்யூ ஈக்குவல் டு என்னன்னு கிடைக்கும்? ஆறு புள்ளி ஐந்து கீழே பை ரெண்டு. ஆறு புள்ளி அஞ்சு நான் ரெண்டால் வகுக்கணும். ஆறு புள்ளி அஞ்சில் பாதின்னு அர்த்தம். ஆறு புள்ளி அஞ்சில் பாதி என்ன? மூணே கால். அப்போ ஏக்யூ ஈக்குவல் டு மூணு புள்ளி இரண்டு ஐந்து சென்டிமீட்டர் நமக்கு கிடைக்குது. அப்போ நம்ம இந்த கணக்குல இருந்து ஏசியையும் ஏக்யூவையும் கண்டுபிடிச்சிட்டோம் வடிவத்த முக்கோணங்களோட பண்பை பயன்படுத்தி. Thank you. Thanks for வாட்சிங்.